வணக்கம் அன்பு நேயர்களே. இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிற எல்லா பதிவுகளுமே உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுத்துட்டு இருக்கும்னு நான் நம்புகிறேன். அந்த வகையில் இந்த பதிவு மகரம் ராசிக்காரர்களுக்கான ஒரு அற்புதமான பதிவுங்கய்யா. அதாவது ஒவ்வொரு பதிவுகள்லையும் பார்த்தீங்கன்னா அந்தந்த காலநிலை பற்றின அந்த கிரகநிலைகள் கொடுக்கக்கூடிய பலன்களை தான் இது வரைக்கும் பார்த்துருக்கோம். அதையும் தாண்டி இந்த பிரபஞ்சம் ரீதியாக தெரிந்து கொள்ள வேண்டிய சில தகவல்களையும் பார்த்துருப்போம். ஆனால் அதிலிருந்து முற்றிலும் வேறுபட்டு இந்த பதிவு பார்த்திங்கன்னா மகர ராசிக்காரங்க அவங்க வாழ்க்கையில் ஒரு முறையாவது இந்த பதிவை ஒரே ஒரு வாட்டியாவதும் அவங்க கண்ணில் பட்டு பார்த்துட்டாங்கனாவே அது பல நல்லதை கொண்டு வந்து சேர்த்துருன்ற நம்பிக்கையில் தான் இந்த பதிவை நான் கொடுக்குறேன். ஆகையால் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள், கொஞ்சம் பொறுமையாக கேளுங்க. எங்கேயோ எவனோ உட்காந்து பேசுகிறான்னு நினைக்காம உங்களுடைய மனசாட்சியின் குரலாக இதை நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா இனி உங்கள் வாழ்வில் இதுவரை தெரியாத பல நல்ல வழிகளை உங்கள் கண்ணு முன்னாடியே இருந்திருக்கும். ஆனால் நீங்கள் கவனிக்காமல் இருந்திருப்பீங்க. ஆனால் இனி இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு பல நல்லதை கண்ணில் காட்டும். அந்த நம்பிக்கையோடு இந்த பதிவை பாருங்கய்யா. பதிவை பார்க்கறதுக்கு முன்னாடி எப்படி நம் பதிவுகள் இன்னைக்கு அனைவரது மனதிலுமே இடம்பெற்று வாழ்க்கையில் ஒரு நல்ல அதிர்வலைகளை கொடுத்து மாற்றத்தை ஏற்படுத்திட்டு இருக்குதோ அதே போல தான் நம்ம நம்பிக்கையோடு கொடுத்த இந்த மூலிகை சாம்பிராணி இன்னைக்கு எல்லோருமே இன்னைக்கு ஒரு வாட்டி வாங்கி பார்ப்போமேன்னு வாங்கினவங்க தான் இன்னைக்கு திரும்ப திரும்ப வாங்கிட்டு இருக்காங்க. நான் கண்டிப்பாக ஒரு பதிவில் எல்லாரும் கொடுத்த ரிவ்யூலாம் நான் உங்களுக்கு கண்டிப்பாக அது ஒரு பதிவே வேணும், ஒரு 1 hour ஆயிரும், மேலேயே தேவைப்படும். நான் அதை உங்களுக்கு ஒவ்வொரு ரிவ்யூ எல்லாருமே என்ன சொன்னாங்கன்றதை நான் உங்களுக்கு காட்டுறேன். அப்போ பார்க்குறவங்களுக்கு தெரியும் நான் ஏன் இவ்வளோ தூரம் இந்த சாம்பிராணியை நம்ம தயார் பண்ணி கொடுத்தோம் அப்படின்றது. ஏன்னா பல வருடங்களுக்கு முன்பிருந்தே நம்ம ஜாதகம் பார்த்தவங்க எல்லாத்துக்கிட்டுமே சொல்லிட்டு இருந்தோம், ஒரு சக்தி வாய்ந்த ஆன்மீக பொருள் நம்ம சேனல் மூலமாக விரைவில் வரும் அப்படின்னு. அப்போ நேர பற்றாக்குறையால் நம்மளால் தயார் பண்ணி தர முடியல. இன்றைக்கி இறைவனுடைய அருளால் இந்த பிரபஞ்சத்தின் ஈர்ப்பு விதியால் நல்லது நம்மளை தேடி வந்திருக்கு அப்படின்ற மாதிரி இந்த நல்ல ஆன்மீக பொருளை தயாரிப்பதற்கான அந்த பொன்னான நேரம் கிடைச்சிது. இப்போ அந்த நல்ல மூலிகைகளை செலக்ட் பண்ணி அதை காய வச்சு அரைச்சி பொடியாக்கி மனநிறைவோடு இதை வாங்குறவங்களுக்கு நல்லது நடக்கணும்னு நினச்சி இன்றைக்கி கொடுத்தோம். அதே நல்லதை எதிர்பார்த்து வாங்கினவங்களுக்கு அந்த ரெண்டு நல்ல அதிர்வலைகளும் கனெக்ட் ஆயிடுச்சு அப்படின்னே சொல்லலாம். ஆகவே இப்போ புதுசாக ஆர்டர் பண்ணுறவங்க எல்லாருமே 9345397967 இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி இந்த தீபாவளிக்கு முன்னாடி ஆர்டர் பண்ணவங்க எல்லாத்துக்குமே இப்போ தான் பேக்கிங் ஒர்க் நடந்துட்டுருக்கு. ஏன்னா தொடர்ந்து இந்த 2-3 நாள் கொரியர் ஆஃபீஸ் லீவ் விட்டுருந்தாங்க தீபாவளி பண்டிகைக்கு முன்னிட்டு. அது மட்டும் இல்லாமல் இந்த மழை வேறு தொடர்ந்து வந்துட்டு இருந்தனால நம்மளால் காய வைக்க முடியாமல் போயிடுச்சு. இப்போ எல்லாமே தயாராக இருக்குது. ஆகையால் இப்போ வாங்கணும்னு நினைக்கிறவங்க உடனே நீங்கள் ஆர்டர் பண்ணி உங்களுடைய இந்த ஆன்மீக பொருட்களை நீங்கள் வாங்கிக்கலாம். சரிங்களா? சரி, மகர ராசிக்காரர்கள் என்னங்க வாழ்க்கையில் ஒரு முறையாதும் இந்த விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, மகர ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு நம்ம ஒவ்வொரு பதிவுகளையுமே நம்ம சொல்லியிருக்கோம் எப்படிப்பட்ட கஷ்டத்தையும் துன்பத்தையும் தாங்கக்கூடியவங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது மற்றவங்களுக்கு கிடைக்கக்கூடிய சில சாதாரண விஷயம் கூட இவங்களுக்கு கிடைக்கிறது இல்லை. இதுதான் உண்மை. இந்த வார்த்தையை மற்ற ராசிக்காரங்க கேட்டால் புரியாது. இந்த பதிவை இப்போ பார்த்துட்டு இருக்கிற மகர ராசிக்காரங்களுடைய மனசாட்சிக்கு தான் இப்போ நான் சொன்ன வார்த்தைக்கான முழு அர்த்தமே தெரியும். நார்மலாக ஒரு மனிதன் வாழ்க்கையில் என்ன கிடைக்கணுமோ அது கூட சில விஷயங்கள் இந்த ராசிகளில் பிறந்தவர்களுக்கு கிடைக்காம எதை எடுத்தாலும் கஷ்டப்பட்டு தான் அதை கையில் பிடிக்கணுன்ற ஒரு வாழ்க்கை முறை தான் பெரும்பாலும் மகர ராசிக்காரங்க வாழ்ந்துட்டுருப்பாங்க. சரிங்களா? என்னப்பா நமக்கு மட்டும் இப்படி தலையெழுத்து, என்ன விதி இப்படி, என்ன யாருக்கு என்ன கெடுதல் நினச்சோம், யாருக்கு என்ன தப்பு பண்ணோம், ஏன் கடவுள் நமக்கு இவ்வளோ கஷ்டத்தை கொடுக்குறான் அப்படின்னு புலம்பாத மகர ராசிக்காரங்களே இருக்க மாட்டாங்க. சரிங்களா? ஏன்னா இதே ராசியில் பிறந்தவர்களுடைய நிறைய பேர் ஜாதகங்கள்லாம் பார்க்குறப்ப ரொம்பவே மனசே கஷ்டமாக இருந்தது. ஏன்னா அவ்வளோ ப்ராப்ளத்தையும் தாண்டி வந்துட்டு இருக்கிறவங்க தான். அது மட்டும் இல்லாமல் கடந்த சில வருடங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே இந்த சனி பகவான் தாக்கம் ஏழரை சனியில் சொல்லி, அதாவது சொல்லி இப்போ புரிய வைக்கணும்னு அவசியமே இல்லை. அதான் நான் சில பதிவுகளையும் மகர ராசிக்காரர்களை பற்றி சொல்லியிருப்பேன். அனுபவத்தை முழுமையாக பெற்றவர்களாக இந்த நேரம் இவர்களுடைய மனசும் சிந்தனைகளும் இருக்கும். இப்போ நீங்கள் மகர ராசிக்காரங்களை ஒரு 20, 25, ஒரு 30, 25 வயசுக்கு மேலே யாரை வேணாலும் இப்போ நீங்கள் மகர ராசிக்காரங்கள்ட்ட போய் பேசி பாருங்கள், அனுபவம் நிறைந்த நபராக தான் பேசுவாங்க. புரியுதுங்களா? ஏதாவது ஒரு கஷ்டத்தை பற்றி சொன்னால் இதெல்லாம் நாங்கள் எப்பயோ பார்த்துட்டோங்க அப்படின்ற அளவுக்கு தான் உங்களுடைய பேச்சுக்கள் இருக்கும், அனுபவங்கள் இருக்கும். அப்போ அதையெல்லாம் கடந்து வந்த மகர ராசிக்காரர்கள் இனி ஏன் நல்லபடியாக இருக்கணும்னு நான் விரும்புகிறேன் அப்படின்னா, வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நினச்சவங்க தான் இந்த ராசிக்காரங்க. எல்லாருமே நம்மள மாதிரி தான் இருப்பாங்கன்னு நினச்சவங்க தான் இந்த ராசிக்காரங்க. நிறைய பேர் பார்த்திங்கன்னா இந்த ராசியில் பிறந்தவர்கள்ட்டெல்லாம் பேசுகிறப்பெல்லாம் இதற்காகவே இந்த ராசியில் பிறந்தவர்கள்ட்ட நம்ம அதிகமாக சரி எப்படிப்பட்ட சிந்தனையில் இருக்காங்க, ஏன்னா அவர்களுடைய தசாபுத்தி அவர்களுடைய கிரகநிலைகள் பலன்கள் கொடுக்கறதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் அவர்களுடைய எண்ணங்கள் சிந்தனைகள் பழக்க வழக்கங்கள்லாம் எப்படி இருக்குன்னு இதே ராசியில் பிறந்தவர்களை நிறையா பேர்த்த கண்காணிக்கும் போது தான் நமக்கு சில விஷயங்கள் அவங்க கிட்டலாம் பேசும்பொழுது தான் நமக்கு தெரிய வருது. சில விஷயங்கள் என்னன்னா, எல்லாருமே நம்பினவங்க ஒரு காலகட்டத்தில் எப்படி நம்பியிருப்பாங்கன்னா தன்னை போல தான் அவங்களும் அப்படின்னு நினச்சிருப்பாங்க. ஒரு விஷயத்துக்கு இப்படி தானே ரியாக்ட் பண்ணுவாங்க, இப்படி தானே பேசுவாங்க, இப்படி தான் நடந்துக்குவாங்க, நம்ம இப்படி தானே இருக்கோம், அப்போ அவங்களும் அப்படி தானே இருப்பாங்க அப்படின்னு நம்பி, ஆனால் கடைசியில் அவங்கெல்லாம் அப்படி இல்லை. தன்னை சுற்றி உள்ளவர்கள் பெரும்பாலான நபர்கள் ஏன் யாருமே நம்மளை மாதிரி இல்லைப்பா அப்படின்ற உண்மையை, அந்த கசப்பான உண்மையை புரிந்து கொண்டவர்களாக தான் இப்போ மகர ராசிக்காரங்க இருப்பாங்க. அதுதான் அவர்கள் வாழ்க்கையில் பட்ட கஷ்டத்திற்கும் ஒரு காரணமாகவும் இருக்கும். அதுதான் இன்று வரை அவங்க மனதில் ஒரு உறுத்தலாகவே இருக்கும். ஒரு மன அழுத்தத்தை, மன டிப்ரெஷனை, மைண்ட் டிப்ரெஷனை கொடுத்த ஒரு விஷயத்துக்கு காரணமாகவும் இதுதான் இருக்கும். அப்போ இதையெல்லாம் கடந்து வந்த மகர ராசிக்காரங்களுக்கு குறிப்பாக சொல்லணும்னா, சனி பகவானுடைய அமைப்பு. சரிங்களா? மகர ராசிக்காரர்கள் சனி பகவானுடைய அமைப்பே பெரும்பாலும் எப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஐயா கஷ்டத்தை தாண்டி தான் ஒரு விஷயத்தையும் கையில் பிடிக்கிற சூழ்நிலைகள் இருந்துகிட்ருக்கும். எதை தொட்டாலும் நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி அந்த கஷ்டமான சூழ்நிலையை கடந்து கடந்து வந்து அப்புறம்தான் அந்த நல்லதை வந்து கையில் பிடிச்சிட்டு இருப்பாங்க, அதை எதிர்பார்ப்பாங்க, அவங்க லைஃப்குள்ளேயே வரும். அப்படிப்பட்ட மகர ராசிக்காரர்கள் ஃபாலோ பண்ண வேண்டிய சில விஷயங்களும் இருக்குது. அது என்னன்றதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி குறிப்பாக இந்த ராசிக்காரர்கள் விளையாட்டு கூட நெகட்டிவாக பேசக்கூடாது. இதை நான் ஒரு சில பதிவுகளில் ரொம்ப ஆழமாகவே நான் சொல்லியிருப்பேன். சரிங்களா? விளையாட்டுக்கு கூட இப்படி நடந்துடும் அப்படி நடந்துடும். ஐயா, இந்த பதிவை பார்த்து கொண்டிருக்கும் மகர ராசிக்கார நண்பர்களே, நீங்கள் மனசார யோசிச்சு பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் அதிகமாக எந்த விஷயங்களை நீங்கள் பேசினீங்களோ அதுதான் நடந்திருக்கும். ஒரு உண்மையை சொல்லட்டுங்களா? உங்கள் வார்த்தையில் சக்திகள் இருக்குது. உங்கள் வார்த்தையில் சக்திகள் இருக்குது. இதை நீங்கள் விளையாட்டாக நினச்சிடாதீங்க. அதே போல் உங்களை துரோகம், உங்ககிட்ட நம்பிக்கை துரோகம் பண்ணவங்க, உங்களை வந்து ஏமாத்தினவங்க, நீங்கள் நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினச்சவங்க, நீங்கள் தடுமாறும் போது சிரித்தவங்க, உங்கள் மனசை நோகடித்தவங்க, இவர்கள் எல்லாமே வாழ்க்கையில் தக்க பாடத்தை அனுபவிப்பார்கள். சரிங்களா? அதையும் நீங்கள் சில சூழ்நிலையில் பார்த்துருப்பீங்க, இனிமேலும் பார்ப்பீங்க. ஏன் உங்களுக்கு கெடுதல் நினைக்கிறவங்க படாத பாடு படாத கஷ்டம் படுவாங்கன்னு நான் ஏன் சொல்கிறேன்னா, நீங்கள் நல்லதை நினைப்பவராக இருப்பதால தான். எல்லோரும் நல்லா இருக்கணும்னு நீங்கள் நினச்ச உங்களை யார் நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களோ அவர்களை இந்த காலமும் இந்த இறைவனும் அதற்கான தக்க பதிலடியை கொடுப்பாங்க. அதனால் என்ன சொல்ல வரேன்னா, மற்றவர்கள் என்ன உங்களுக்கு தீங்கு நினைக்கிறாங்கன்றதை நீங்கள் முதல்ல மைண்ட்லேருந்து தூக்கி எறிங்க. ஐயோ எனக்கு ஆப்போசிட்டாக இவங்க இருக்காங்க, ஐயோ நான் சொல்கிறதை இவங்க புரிஞ்சிக்க மாட்டேன்றாங்க, எங்கிட்ட சண்டை பண்ணுறாங்க, எனக்கு எதிரியாக இருக்காங்கன்னு எந்த உறவுகள் உங்களுக்கு எதிராக நின்னாலும் அதை மனதளவில் கொண்டு வரக்கூடிய மகர ராசிக்காரங்க தடுமாறி நிலகுலஞ்சு உட்கார்றாங்க. அவர்கள் பயணிக்க வேண்டிய முயற்சிகள் எடுக்க வேண்டிய எல்லா நேரத்தையும் வீணடித்து விடுகிறார்கள். அது இனிமேல் நடக்கக்கூடாது. ஏன்னா இந்த உங்கள் வாழ்க்கையில் ஒரு முறையாவது இந்த பதிவை நீங்கள் ஏன் நான் பார்க்கணுன்னு சொல்கிறேன்னா, இந்த பதிவின் மூலமாக கிடைக்கக்கூடிய மாற்றங்கள் உங்கள் வாழ்நாள் முழுவதும் நிரந்தர நல்லதை கொடுக்கறதா இருக்கணும்னு நான் நம்புகிறேன். நான் வந்து அதற்காக அதை தான் நான் எதிர்பார்க்குறேன். அப்போ மேஜர் அதிகமாக இந்த ராசிக்காரர்களிடம் அதிகமான பர்சன்டேஜில் என்னென்ன ப்ராப்ளம் இருக்குது அப்படின்றத இங்கே முதல்ல நம்ம சரி பண்ணணும். அடிப்படை அஸ்திவாரத்தில் சரி பண்ணணும். அங்கே சரி பண்ணிட்டா மேலே எல்லாமே ஸ்ட்ராங்காக தான் வரும். அப்போ மகர ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு இன்னைக்கு இல்லை, உங்கள் வாழ்நாள் முழுவதுமே பழகக்கூடிய மனிதர்களிடம் கவனமாக தான் இருந்தாகும். ஏன்னா நீங்கள் வெளிப்படையான ஒரு மனிதராக தான் இருப்பீங்க. இந்த ராசிக்காரங்க நீங்கள் நல்லா நோட் பண்ணி பாருங்கள், எதையுமே மனசுக்குள்ள வச்சுக்க மாட்டாங்க. அப்படியே ஓப்பனாக எல்லாத்துட்டையும் எல்லா விஷயத்தையும் சொல்லிடுவாங்க. நான் இப்படி தாங்க, நான் இந்த வேலை செய்கிறேங்க, நான் இவ்வளோ சம்பாதிக்கிறேங்க, என் லைஃப்பில் இதெல்லாம் நடந்துருச்சுங்க. இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிற மகர ராசிக்காரங்க நீங்களே உங்களை பற்றி கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். எல்லார்கிட்டையுமே எல்லா விஷயத்தையும் எதை சொல்லக்கூடாது எதை சொல்லணும் அப்படின்னு தெரியாமல் வெகுளியாக எல்லாத்தையும் சொல்லியிருப்பீங்க. ஆனால் நம்ம வெகுளியாக தான் நம்ம தான் மறைவு எதுவுமே ஒளிவு மறைவு இல்லாமல் பேசுகிறோமே, இது நல்ல விஷயம் தானே நீங்கள் நினச்சிருப்பீங்க. ஆனால் அதுலேயும் ஒரு ப்ராப்ளம் இருக்குது. என்னென்னா உங்களை ஈஸியாக எடை போட்டிருப்பாங்க. நீங்கள் யார், எப்படி, எந்த விஷயத்தில் வீக்காக இருக்கீங்க, என்ன சொன்னால் நீங்கள் நம்புவீங்க, எப்படி உங்களை ஏமாற்றலாம், அவங்க தேவைக்கு எப்படி உங்களை பயன்படுத்தலாம் அப்படின்ற மாதிரி உங்களை பற்றிய சில கணிப்புகளை ஈஸியாக தெரிஞ்சுக்குவாங்க. எதுவும் உங்களை வந்து கண்காணித்து தெரிஞ்சுக்கணும்னு அவசியம் இல்லை. உங்கள்கிட்ட பேசினா நீங்களே சொல்லிடுவீங்க, நீங்கள் நான் இப்படிப்பட்ட ஆள் தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இந்த பதிவை பார்க்கக்கூடிய மகர ராசிக்காரங்க என்றைக்குமே முடிஞ்ச அளவுக்கு மனிதர்களிடம் நீங்கள் பழகக்கூடிய நபர்கள், பேசக்கூடிய நபர்களிடம் லிமிட்டை தாண்டி எதையுமே பேசாதீங்க ஐயா. குறிப்பாக உங்கள் வேலை, உங்கள் வருமானம், அடுத்த கட்ட திட்டம், கடந்த கால நிகழ்வு. திரும்பியும் சொல்கிறேன், உங்கள் வேலை, உங்கள் வருமானம், அடுத்த திட்டம் என்ன, உங்கள் வாழ்க்கைக்கான எதிர்கால திட்டம், உங்கள் வாழ்க்கையில் கடந்த கால நினைவுகள், நடந்த கால நிகழ்வுகள், கடந்த கால நிகழ்வுகள், இந்த 4 விஷயத்தையும் நீங்கள் யாருக்கிட்டேயும் ஷேர் பண்ணாதீங்க. நீங்கள் இதை மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க ஆழமாக. யாருக்கிட்டையும் அதிகமாக ஷேர் பண்ண வேண்டாம். இதை ஷேர் பண்ணிட்டு இருந்தவங்களுக்கு என்ன நடந்திருக்குன்றதை இந்த பதிவை பார்க்குற மகர ராசிக்காரங்க உங்கள் லைஃப்பை நீங்களே உங்களுக்குள்ள ஒரு கேள்வி கேட்டு பார்த்தீங்கன்னா அதுக்கான பதில் கிடைக்கும். எங்கெங்கே ஏமாந்தீங்க, எங்கெங்கே எப்படிலாம் உங்களை பயன்படுத்திட்டாங்க அப்படின்றதெல்லாம். சரிங்களா? அப்போ இந்த ஒரு விஷயத்தை இந்த ராசியில் பிறந்தவர்கள் எப்போவுமே உங்கள் லைஃப்பில் ஃபாலோ பண்ணுங்கள். சரிங்களா? நீங்கள் அடுத்த கட்ட நிகழ்வுகள் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்றது நீங்கள் செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் ரிசல்ட்டை பார்த்து தான் எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். நீங்களாக போய் எல்லாருக்கிட்டையும் சொல்லிட்டு, ஏன்னா நீங்களே பாருங்கள், நீங்கள் ஒரு பிஸ்னஸ் தொடங்குறனா உடனே போய் எல்லாத்துட்டையும் சொல்லிடுவீங்க, நான் இதை பண்ண போகிறேன், நான் இதை செய்ய போகிறேன், எனக்கு இவ்வளோ வருமானம் வரும், நான் இந்த லெவலில் வந்துடுவேன், நான் அப்படி வந்துடுவேன், இப்படி வந்துடுவேன்னு ஒன்று நடக்கிறதுக்கு முன்னாடியே போய் எல்லாத்தையும் சொல்லிடுறது. ஐயா, தொழில் ரீதியாக ஒருத்தர்கிட்ட நீங்கள் செய்யக்கூடிய வேலையை பற்றி பேசலாம், ஆலோசிக்கலாம், தெரியப்படுத்தலாம். ஆனால் தொழில் ரீதியாக உள்ள நபர்களை தவிர வேறு எந்த நபர்களிடமும், சொந்த பந்தமாக இருந்தாலும் சரி, நண்பர்களாக இருந்தாலும் சரி, உங்கள் தொழில் சார்ந்த ரகசியங்களை வெளியே சொல்லாமல் இருக்கிற வரைக்கும் அது நல்லா ஒர்க் அவுட் ஆகும். என்னைக்கு அதையெல்லாம் நீங்கள் வெகுளித்தனமாக வெளியே சொல்கிறீங்களோ அன்னைக்கு அதை கேட்பவர்கள் மனதார நீங்கள் நல்லா இருக்கணும்னு நினச்சி மகிழ்ச்சி அடைபவர்களாக இருப்பாங்களான்றது தெரியாது, சந்தேகம்தான். அப்போ அந்த நேரத்தில் அவர்கள் நினைக்கக்கூடிய சில கெட்ட அதிர்வலைகள் கூட நம்மளை அஃபெக்ட் பண்ண வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? குறிப்பாக அந்த கண் திருஷ்டி ப்ராப்ளம் இந்த ராசிக்காரங்களுக்கு. அவங்களே நிறைய பேர் சொல்லுவாங்க, நம்மளுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறவங்களாம் பெரும்பாலும் மகர ராசிக்காரங்க தான் நம்மளுக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுறது. ஐயா நான் மகர ராசி, சொன்ன மாதிரி கண் திருஷ்டி அதிகமாக இருக்குது, சொந்த பந்தமில்ல, வீட்டுக்குள்ளேயே என் மேலே சில கண் பார்வைகள்லாம் இருக்குது, என்னன்னே எனக்கு ஒன்றும் புரியல, எங்கள் குடும்பத்து ஆளுங்களே என்னை புரிஞ்சுக்க மாட்டேன்றாங்க அப்படின்னு சொன்னவர்கள்லாம் நிறைய பேர். அப்போ மகர ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு ஐயா இங்கே மற்றவங்க எப்படி வேணாலும் பார்க்கலாம், என்ன வேணால் நம்மளை பற்றி பின்னாடி பேசலாம், நம்ம நாளைக்கு இந்த மாதிரி ஆயிரணும் அந்த மாதிரி ஆயிரணும் நல்லாவே இருக்கக்கூடாதுன்னு அவங்க எப்படி வேணாலும் பேசட்டும் யோசிக்கட்டும். ஆனால் அவங்க என்ன நெகட்டிவாக யோசித்தாலும் அதற்கான கெடுபலன்கள் நம்மளை வந்து அடையாமல் இருக்கணும்னா அவங்க எந்த அளவுக்கு நீங்கள் நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினச்சாங்களோ அதை விட பல மடங்கு அதிகமாக நீங்கள் நல்லா இருப்பீங்கன்னு நீங்கள் நம்பணும். அதுதான் இங்கே ரொம்ப ரொம்ப முக்கியம். குறிப்பாக மகர ராசிக்காரங்க உங்கள் லைஃப்பில் நடந்த நல்லதாகட்டும் கெட்டதாகட்டும் அனலைஸ் பண்ணி பாருங்கள். எது சார்ந்த எண்ணங்கள் அதிகமாக இருந்ததோ அதுதான் உங்கள் லைஃப்பில் நடந்திருக்கும். இப்போ ஒன்றும் இல்லை, வண்டியில் போகிறப்ப நீங்கள் யோசிச்சு, இப்போன்னு இல்லை எப்போவுமே வண்டி வாங்க டூ வீலரில் பயணிக்கிறப்ப நம்ம எங்கேயாவது உளுந்துருவோமோ எங்கேயாவது உளுந்துருவோமோ அந்த உழுவதை மட்டுமே நினைச்சிட்டே இருக்கிறப்ப எங்கேயாவது ஒரு இடத்துல போய் பயத்தில் உழுவாங்க. ஏன் இதை நான் ஒரு எக்ஸாம்பிளாக சொன்னேன்னா, இதே போல தான் எல்லா விஷயத்திலையும் எது பற்றிய சிந்தனைகள், ஆனால் அது நல்லதோ கெட்டதோ, ஆனால் அதனுடைய பர்சன்டேஜ் அதிகமாக இருந்தால் அது நடக்கும். ஆகையால் மகர ராசிக்கார நண்பர்களே, எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிற நீங்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னா தேவையற்ற சிந்தனைகள், நெகட்டிவான சிந்தனைகளை அதிகமாக உங்கள் மனசில் வளர விடாதீங்க. ஏன்னா இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிறவங்க ஒவ்வொருத்தருக்கும் சுயஜாதகம் இருக்கும். அவர்களுடைய தசாபுத்தி தற்பொழுதைய கிரகநிலைப்படி எப்படிப்பட்ட மாற்றங்களை கொடுக்குன்றது எல்லாமே ஒரு பக்கம் நடந்துகிட்டே இருக்கும். அதற்கான பலன்களையும் நீங்கள் ஒரு ஜோசியரை பார்த்து கொடுக்குறப்ப தெரிஞ்சுக்கிறீங்க, அதற்கான வழிபாடுகளையும் பண்ணுறீங்க, பரிகாரங்களையும் பண்ணுறீங்க. ஆனால் முழுமையான ரிசல்ட்டு உங்களுக்கு வேணும் அப்படின்னா வழிபாடுகள் பரிகாரங்கள் மட்டும் போதாது, அதனோட சேர்த்து இந்த தெளிவு முறையும் தேவை. வாழ்க்கைக்கான நடைமுறையில் ஃபாலோ பண்ண வேண்டிய சில விஷயங்களும் தேவை. எங்கே பேசணும், எங்கே பேசக்கூடாது, எந்த இடத்துல நம்ம நிற்கணும், எந்த இடத்துல நம்ம நிற்கக்கூடாது. சில இடங்கள்லாம் நீங்கள் நிற்கவே கூடாது. மகர ராசிக்காரங்க எந்த மாதிரி இடங்கள்ல நான் நிற்கக்கூடாது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஐயா இந்த காலகட்டம் இப்போ இந்த நொடி பெரும்பாலும் ஒரு 25-30 வயதுக்கு மேலே உள்ளவர்கள் மகர ராசிக்காரங்க இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தால் நான் சொல்கிற விஷயம் மேக்சிமம் இந்த பதிவை பார்க்குற 95% எல்லாருக்குமே இது நடந்திருக்கும். என்னென்னா, இந்நேரம் உங்களை சுற்றி உள்ள மனிதர்களுடைய உண்மையான முகம் என்னன்றது இந்த பிரபஞ்சம், இந்த சூழ்நிலைகள், இந்த காலநிலைகள் இதெல்லாம் உங்களுக்கு காட்டியிருக்கும். அந்த சனி பகவான் தாக்கத்தில் அந்த 7.5 வருஷத்துலேயே எல்லாத்தையும் பார்த்துருப்பீங்க. யார் யார் எப்படி என்ன எந்த சிந்தனையில் என்ன கண்ணோட்டத்தில் நம்மளை பார்க்குறாங்க, இது வரைக்கும் நம்ம பின்னாடி பேசிகிட்டு இருந்தவங்களாம் யார் யார், எப்படிலாம் நம்மளை பற்றி கெட்ட பேர்லாம் உருவாக்கி விட்ருக்குறாங்கன்ற எல்லா விஷயத்தையும் இந்நேரம் நீங்கள் நேரில் பார்த்துருப்பீங்க, எல்லாத்தையும் கணிச்சிருப்பீங்க. ஓ, நீ இப்படி தானா அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தரை பற்றியும் தெரிஞ்சிருக்கும். இனி இந்த மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு உங்கள் வாழ்க்கைக்கான ஒரு முன்னேற்றத்திற்கான விஷயத்தை கடவுள் கையில் கொடுத்துட்டாரு. என்னங்க கொடுத்துட்டாருன்னு கேட்குறீங்களா? உங்கள் வாழ்க்கையில் கடந்த கால நிகழ்வுகளில் நீங்கள் பட்ட துன்பங்களும் கஷ்டங்களும் வேதனைகளும் இவையெல்லாம் தான் வாழ்க்கை பாடம். அந்த வாழ்க்கை பாடத்தை தான் கடவுள் இப்போ உங்களுக்கு எதிர்கால நல்லதை பெறுவதற்கான படிக்கட்டுகளாக கொடுத்துருக்காரு. இனி உங்கள் லைஃப்பில் கடந்த காலத்தில் நடந்த அனுபவங்களை முதலீடாக எடுத்துக்கோங்க, சரிங்களா? அந்த அனுபவத்தில் நீங்கள் கற்றுக்கொண்ட பாடத்தை படிக்கட்டுகளாக நினச்சிக்கோங்க. இனி வரக்கூடிய காலத்தை எப்படி நீங்கள் வழி நடத்தணும், எப்படி நடைமுறையில் கொண்டு வரணுன்றத இப்போ நீங்கள் ஒரு ஃபார்முலாவை உங்களுக்காக உருவாக்குங்க. ஃபார்முலாவை உருவாக்குங்க, உங்களுக்கான விதிகளை உருவாக்குங்க. இங்கே யாரும் வந்து உங்களுக்காக இதை பண்ணுங்க இதை செய்யுங்க அப்படின்னு வானத்துலேருந்து இறங்கி வந்து இங்கே யாருமே சொல்ல போகிறதில்ல, சரிங்களா? இறைவனுடைய அருளை நமக்கு எப்படி கிடைக்குதுன்னா, அந்த நேரத்தில் ஏதோ ஒரு மனிதர்கள் மூலமாகவோ அல்லது நம்ம எடுக்கக்கூடிய சில முக்கிய முடிவுகள் மூலமாகவோ நடக்கக்கூடிய நல்லது தான் இறைவனுடைய அருளும். இறைவன் எங்கே இருக்காரு? நல்ல சிந்தனை உள்ள மனிதர்களிடம் தான் இருக்கார். ஒரு நல்ல விஷயம், ஒரு நல்ல அதிர்வலைகள் இருக்கிற இடத்துல இறைவன் இருப்பார், சரிங்களா? அதுக்காக தான் சொல்லியிருக்காங்க, தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார். எல்லா நல்லதிலையும் இறைவனுடைய அருள் அடங்கி இருக்கு. அப்போ மகர ராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா, நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் அடைய வேண்டிய நல்லதை முழுமையாக அடையணும்னா நீங்கள் இப்படி தான் வாழணும்னு உங்களுக்குன்னு சில விதிமுறைகள் இருக்கணும். அதை தான் இப்போ நான் ஒவ்வொன்றா சொல்லிட்டு இருக்கிறேன், சரிங்களா? இந்த ரூல்ஸை போட்டுட்டா அதை நீங்கள் மீறக்கூடாது, எந்த சூழ்நிலையிலும் மீறக்கூடாது. இந்த விதிமுறைகளை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு திரும்பவும் ஏழரை சனி வந்தாலும் நீங்கள் பாதிக்கப்பட மாட்டீங்க. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் அந்த லாபத்தை அடையலைனாலும் நஷ்டத்தை அடைய மாட்டீங்க. இந்த பவர்ஃபுல்லான விதிமுறைகளை ஃபாலோ பண்ணுறவங்க எப்போவுமே அவங்களுக்கான ஒரு பாதுகாப்பு வளையத்துக்குள்ளே இருப்பாங்க. ஏன்னா அவங்க சில இடங்கள்ல நிற்க கூட மாட்டாங்க. இங்கே சரியில்லாத நபர்கள் இருக்காங்கன்னா அங்கே நான் நிற்க கூட மாட்டேன், அவங்க பார்வையில் கூட படமாட்டேன், விலகி போயிடுவேன்னு வருமுன் காப்பதே சிறந்தது என்ற ஒரு ஃபார்முலாவை தான் ஃபாலோ பண்ணுவாங்க. தொலைநோக்கு பார்வை, இதை பண்ணால் இன்னும் 5 வருஷம் கழித்து இது நடக்கும் அப்படின்னு இன்றைக்கே கணிப்பாங்க. அதனால தான் நான் ஒவ்வொரு பதிவுகளையும் மகர ராசிக்காரர்களுக்கும் சொல்கிறேன், நீங்கள் கணிக்க கற்றுக்கோங்க. இதுக்காக நீங்கள் போய் ஜோதிடம் படிங்கன்னு நான் சொல்லலை.
நான் சொல்லக்கூடிய கணிப்பு உங்கள் வாழ்க்கைக்கான கணிப்பு, உங்கள் சிந்தனைக்கான கணிப்பு. இன்னைக்கு எதை போடுறோம் விதையா, நாளைக்கு எது முளைக்க போகுதுன்றதை நீங்கள் இப்போ கணிக்க கற்றுக்கணும். சரிங்களா? சனி பகவானுடைய அமைப்பே பார்த்தீங்கன்னா எப்படின்னா, சோதனைகளை கொடுத்து பிறகு சாதனையாக மாற்றுபவர் தான் சனி பகவான். சரிங்களா? அப்போ உங்களுக்கு வந்து பார்த்துக்கோங்க, தலைவரே அவர் தான். அப்போது நீங்கள் அந்த சோதனைகளை கடந்து தான் உங்கள் வாழ்க்கையில் அந்த நல்லதை அடைஞ்சிட்ருப்பீங்க. அதே பார்த்தீங்கன்னா இதே ராசியில் மிகப்பெரிய இடத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாம் பெரும்பாலும் இப்போ நம்ம சொன்ன இந்த ஃபார்முலாலாம் ஃபாலோ பண்ணுறவங்களா தான் இருப்பாங்க. துப்புரவு பணியாளர்களுக்கு உதவி செய்பவர்களாக இருப்பாங்க. உடல் ஊனமுற்றவர்களுக்கு மனதார நல்லது செய்வாங்க. இந்த பிரபஞ்சத்தின் ஈர்ப்பு விதியை பெற்றவர்களாக தான் இருப்பாங்க. அதனால தான் மேலும் மேலும் நல்லதை ஈர்க்கக்கூடிய மனிதராக அவங்க மாறிட்டு இருக்காங்க. ஆகவே மகர ராசிக்கார நண்பர்களே, உடல் ரீதியாக ஆரோக்கியம் ரீதியாக பார்த்தா நீங்கள் ஒரு விஷயத்தை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. எதையுமே அளவுக்கு மீறி நீங்கள் உள்ளே கொண்டு வரக்கூடாது. உணவு சார்ந்து ஆரோக்கியம் சார்ந்து யார் என்ன ஐடியா கொடுத்தாலும் இதை நீங்கள் நல்லா மனசில் பதிய வச்சுக்கோங்க. அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு. இதுதான் உங்கள் உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்தில் நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம். எதுவாக இருந்தாலும் உங்கள் வாழ்க்கையில் உங்கள் உடம்புக்கு உங்கள் ஆரோக்கியத்துக்கு எவ்வளவு எடுத்துக்கிட்டால் நல்லதோ அவ்வளவு மட்டும்தான் நீங்கள் உள்ளே எடுத்துக்கணும். சரிங்களா? அதே போல் அடிக்கடி அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்கன்னு உணவு முறைகளையும் மாற்றிக்கிட்டே இருக்கக்கூடாது. உங்களுக்கான உணவு முறைகளை இதுதான்றதை நீங்கள் சரியாக கடைபிடிக்கணும். அதே போல் வாழ்க்கை முறையில் கண்டிப்பாக நான் திரும்ப சொல்கிறேன், ஒவ்வொரு மனிதனுடைய ஒவ்வொரு மனிதனுடைய உண்மையான முகம் என்ன என்பதை உங்கள் வாழ்க்கையில் ஏதோ ஒரு சூழ்நிலையில் இந்த கடவுள் உணர்த்திடுவார் உங்களுக்கு. இது மகர ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக நடந்திருக்கும். ஏதோ ஒரு சூழ்நிலை உங்களுக்கு அந்த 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 இறைவன் உங்களுக்கு இவங்க இப்படி தாங்கன்னு உணர்த்தியிருப்பார். அதையே அந்த நேரத்தில் நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஓ, இவங்க இப்படி தானா, ரைட். ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம். அப்போ இனி எப்படி இருக்கணுமோ அப்படி நீங்கள் இருந்துக்கணும். ஆகவே நண்பர்களே, இந்த பதிவை உங்கள் நண்பர்கள், உறவினர்கள், மகர ராசியில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். இந்த பதிவெல்லாம் நீங்கள் ஏன் பார்க்கணும்னு நான் சொல்கிறேன்னா, லைக் போடணும், நீங்கள் கமெண்ட் பண்ணணுன்றதுக்காகலாம் நான் சொல்ல. ஒரே ஒரு அடிப்படை உண்மைதான், இந்த ஒரு வாய்ப்பு தான் கடவுள் கொடுத்தது. இந்த ஒரே ஒரு வாய்ப்பு. இனி நீங்கள் நினச்சாலும் இந்த பேரில், இந்த உருவத்தில், இந்த குடும்பத்தில் பிறக்க முடியாது. இந்த ஒரு வாய்ப்பை எப்படி நீங்கள் அமைத்து கொள்ள போகிறீர்கள்? எதை நீங்கள் கையில் எடுக்க போகிறீங்க? நல்லது எடுக்க போகிறீங்களா, கெட்டது எடுக்க போகிறீங்களா? இந்த வாழ்க்கை முறையில் நல்லதை அடைவதற்கு முதல்ல என்னென்னலாம் நமக்கு தேவை, எதெல்லாம் தேடி போகணும், எதெல்லாம் நம்ம கிட்டேருந்து விலக்கி விட்டுறணும், இதையெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அந்த நல்லதை ஈர்க்கக்கூடிய ஈர்ப்பு விதி உள்ள மனிதனாக இருந்தீங்க அப்படின்னா நம் பதிவுகள் போன்ற நல்ல விஷயங்கள் எல்லாமே உங்கள் கண்ணில் படும். அதனால தான் இந்த பதிவை ஆரம்பிக்கும் போதே பிரபஞ்சத்துக்கு நன்றியை சொல்லிட்டு நான் ஆரம்பித்தேன். ஏன்னா நீங்கள் இந்த பதிவை பார்த்து இவ்வளவு நேரம் பொறுமையாக பார்த்துட்டு இருந்த ஒவ்வொருத்தருமே நல்ல எதிர்காலத்திற்கான தேடல் கொண்டவர்கள். உங்களுக்கே தெரியாமல் பிரபஞ்சத்தினுடைய ஈர்ப்பு விதி உங்ககிட்ட வேலை செஞ்சுட்டு இருக்கு, வேலை செஞ்சுட்டு இருக்கு. இது உண்மை. அதனால தான் இந்த பதிவெல்லாம் உங்கள் கண்ணில் படுது. நீங்கள் இவ்வளோ நேரம் கேட்குறீங்க. இனி பாருங்கள், யூடியூப்பில், ஃபேஸ்புக்கில், இன்ஸ்டாகிராம் எது திறந்தாலும் உங்கள் கண்ணில் நல்லதாக தான் படும். இனி உங்கள் ஆழ் மனதில் உருவாகக்கூடிய அதிர்வலைகள் நல்லதை கொண்டு வந்து உங்ககிட்ட சேர்க்கும் நான் நம்புகிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.